அதுல ஒரே ஒரு குற்றச்சாட்டு, மைக் ஆஃப் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு கவர்னர் சொல்லியிருக்காரு.
சட்டசபையில் ஆளுநர் மைக்கை அணைத்ததாக வெளியான குற்றச்சாட்டிற்கு சபாநாயகர் அப்பாவு செய்தியாளர் சந்திப்பில் பதிலளித்துள்ளார்.
கூட்டத்தொடர் இன்னைக்கு பேரவையில மிக முக்கியமான நிகழ்வு நடந்தது, அது குறித்து.
அதுல ஒரே ஒரு குற்றச்சாட்டு, மைக் ஆஃப் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு கவர்னர் சொல்லியிருக்காரு. குற்றச்சாட்டு.
நீங்களே பார்த்துட்டு தானே இருந்த, மைக் யார் ஆஃப் பண்ணா?
பொதுவாக வந்து சபாநாயகர் பேச ஆரம்பிக்கும் போது மற்ற உறுப்பினர்களுடைய மைக் ஆஃப் பண்றது வழக்கம். அந்த வழக்கத்தின்படி ஆஃப் பண்ணப்பட்டுச்சா இல்ல
இதுல ஒன்றும் தவறுன்னு நடக்கலையாங்க. நம்ம எவ்வளவு பிளீஸா கம்பளா நீங்க வந்து அந்த ஆளுநர் உரையே வாசிங்கன்னு சொன்னோம். அதுல ஒன்றும் குற்றமான வார்த்தை ஒன்றும் இல்லையே.
இல்ல, அப்ப நீங்க குறிப்பிட்டு சொன்ன அந்த மூணு இடையில குறுக்கிட்டு சொன்னீங்க.
அதுல குற்றம் இருக்கும்.
இப்ப அதையும் நீங்க வந்து
குறுக்கிட்டதுக்கு எதனால குறுக்கீடு ஏற்பட்டு சொல்லுங்க.
இல்ல, அவர் பேசுறதை நீங்க சபை மரபடி சொன்னீங்க.
இல்ல என்ன பேசுனாங்கன்னு சபையில 234 சட்டமன்ற உறுப்பினர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க மட்டும்தான் பேச அனுமதி.
பேசணும்.
ஆளுநர் அவர்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற அதிகாரமும் கடமையும் முதல் நாள் அழைத்தால் சட்டமன்றத்திற்கு வந்து நம்முடைய மாநில அரசு தயாரித்து கொடுத்த அந்த உரையை அவரிடம் ஏற்கனவே அனுப்பி ஒப்புதல் பெற்ற உரையை வாசிப்பது அவருடைய கடமை. அது நடந்தானே நீங்க தான் சொல்லணும்.
இல்ல, அந்த நீங்க இடையில பேசும்போது சொன்னீங்க, நான் பேச முன்னாடி நடந்த எதுவுமே சபை குறிப்பில் இல்லை, பத்திரிகைகள் வெளியிடக்கூடாதுன்னு. இப்ப நீங்க குறுக்கிட்டு பேசுறத நாங்க சேர்க்கணுமா வேண்டாமா?
நாங்க பேசுறதுதான் இருக்கும் அவையில. நாங்க வந்து சபை நாகரிகமாட்டு சபை மரபுப்படி சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தானே நாங்க பேசுறோம். நாங்க பேசுறது இருக்கும். இடையில சலசலப்புகள், அந்த மரபுக்கு எதிராக பேசக்கூடிய வார்த்தைகள் என்னன்னு சொல்லுவோம். அதுகளை மட்டும் நீங்க நம்ம சட்டமன்றத்துல கேட்டு வாங்கி அதை மட்டும் பிரசுரிங்க.
சார், அதே மாதிரி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.